வைகாசி விசாகம் இருபத்தி ரெண்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மூன்று சித்தர்கள் அருள் செய்யும் சென்னை வடபழனி ஆண்டவர் திருக்கோயில் முருகன் பிறந்த நாள் சிறப்புடன் திருக்கல்யாணத்துடன் நடைபெறும் காட்சி காணொளி உங்களுக்காக.
முருகர் திருக்கல்யாணம். வாகனங்கள், மயில் வாகனங்கள். இது வெளியேந்து வந்ததெல்லாம் புறப்பாடுக்காக தயார் பண்ணுறாங்க. வெளியேந்து வந்ததெல்லாம்.
கொடு கொடு.
Happy birthday.
நன்றி.
Welcome.
ரொம்ப க்ளோஸ் அப்பாக இருக்கா மாதிரி தெரியுது.
சரி பண்ணிக்க. சரி.
பண்ணிட்டேன். ம், எடுத்தாச்சு.
இல்லை, வீடியோ எடுத்தியா?
வீடியோ தான் எடுத்திருக்கேன்.
இந்தாம்மா. ம் கொடு. இந்த கையில் கொடு, இந்த கையில்,
Happy birthday தங்கச்சிக்கு Happy birthday.
இந்த கையில். நன்றி சொல். ம் நீ கூட சேர்ந்து
ஏய், வாட்ச் எல்லாம் வாங்கியிருக்காரு.
வாத்தி கட்டி
வாட்ச் எல்லாம் வாங்கியிருக்காரு. பார்த்துக்கப்பா, பார்த்து பார்த்துக்கப்பா. எப்பா
இவ்வளோ காமிக்கிறான், இவ்வளோ காமிக்கிறான்.
பாத்துடா பாத்துடா பாத்துடா. உஷாராகுடா குழந்தை, உஷாராகுடா.
வாத்து இன்னைக்கு வைகாசி விசாகம் தீர்த்தவாரி. அம்மா வாத்தெல்லாம் நிறையா ஓடுது. ம் ம் ஒன்று. ம் எத்தனை எத்தனை வாத்து? ஃபைவ். ம் ஓப்பா. ம் ம் அது பார் தேர், அங்கே பாரு தேர், தேர் தெரியுதா? தேர் முடிஞ்சு போச்சா? தேர் முடிஞ்சு போச்சு. ம் இங்கே பாரு, இங்கே பாரு. வைகாசி விசாகம் சாய் தேவிகன் நட்சத்திர பிறந்த நாள். இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு. வைகாசி விசாகம் நட்சத்திர பிறந்த நாள் சாய் தெய்வீகன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நான்காவது வருஷம். ம் இதாப்பா நன்றி சொல்லு. ம் இந்தா.
பாட்டிக்கு இருங்க இருங்க இருங்க.
இங்கே பாரு, இங்கே பாரு. பெரிய இந்த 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 பாட்டுக்கு இங்கே இந்த மெதுவா மெதுவா.
எடுத்தாச்சு.
ம் ம் இந்தாங்க. இந்தா கொடு கொடு. நன்றி. அவரு நீங்கள் வாங்கிக்கிட்டீங்களே, அதுக்கு நன்றி சொல்லணும்.
இப்படி வாங்க,
இந்த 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 இந்த
கையில் கொடுக்கணும், தூக்கி போடக்கூடாது.
இங்கே பாருங்க, நன்றி சொல்லணும்.
இந்த இந்த இல்லை இல்லை
இல்லை, கடைக்கு இது வாங்கணுமே.
நன்றி செல்லு. இந்தாங்க பிஸ்கட். நன்றி நன்றி. இந்தாங்க.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.
நன்றி சொல்லு.
ஆயுஷ்மான் பவ.
ம் இங்கே வா, இங்கே வா.
கீழே நிற்க வைங்க.
இறங்கு இறங்கி நின்று கொடு. அங்கே பாரு, வணக்கம் சொல்லு. நன்றி.
ட்ரெஸ்ஸு ஏற்றி விடுங்க கீழே.
ஆ சரி, பரவாயில்ல. ஆமாம், பைக் கீழே வந்துடுச்சா? இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா. திரும்பிக்க. அம்மா பாரு, அம்மா பாரு, அங்கே பாரு, அம்மா பாரு. ஆ நன்றி நன்றி சொல்லு.
Thank you சொல்லு, நன்றி.
இந்தா அங்கே வா, அங்கே வா. அந்த தாத்தா கொடு, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா. ம் நீங்கள் பத்துக்கோங்க, பத்துங்க, பத்துங்க. ம் கொடு கொடு. நன்றி. ம் இந்தா. இங்கே வாங்க வாங்க வாங்க. இரு இரு, நான் கூப்பிடுறேன். ஆ ஆமாம், அவர் பிறந்த நாள்.
ஆ, முருகனுக்கும்
ஆமாம் ஆ ஆ ஆமாம், நட்சத்திர பிறந்த நாள். நட்சத்திரம். நன்றி.
இதோ அந்த அக்கா, அந்த ஆண்டிக்கு
எப்போ பாப்பா பாரு, பாப்பா பாப்பா.
அவள் தான் இவளுக்கு க்ளோஸ் ரொம்ப.
ஆ இதுவா? இப்போ குட்டி பாப்பா இங்கே இருக்கு பாரு, அங்கே ஒரு குட்டி பாப்பா.
குட்டி பாப்பா கூட.
சரி, அந்த பாப்பா பிஸ்கட் கொடு. இந்தா, இந்த அக்கா கொடு. அக்காவா தங்கச்சி? இந்தா இந்தா பாப்பா வாங்கிக்க பிஸ்கட்.
அக்கா அக்கா.
இங்கே பாரு, இங்கே பாரு. ம் இறங்கி நின்று கொடு. ம் கொடுத்தாச்சு. ம் ம் கொடுத்தாச்சு. இந்த அந்த பாப்பா கொடு. இங்கே வா, இங்கே வா. ஐ இந்தா பாப்பா, இங்கே வா. தெரியுதா?
ஆ தெரு தெரு
இங்கே வா. ம் இறங்கிக்க பாப்பா. பிஸ்கட் வாங்கிக்க அண்ணா கையில். இந்தா பாப்பா கொடு.
வாங்கிக்கப்பா.
தெரியுதா மொபைல்?
ஆ தெரியுது.
பாய் சொல்லு பாப்பாக்கு. ம்
பின்னாடி ஒரு பாப்பா நிற்குது.
இந்த இதான் லாஸ்ட் இருக்கு.
அவ்வளோதான்.
இந்த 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 பாப்பா பிஸ்கட் பா, தம்பி கையில் வாங்கிக்க, தம்பி கையில் வாங்கிக்க, தம்பி கையில், தம்பி பிறந்த நாள் வாங்கிக்க.
உங்கள் அம்மா தான் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, வாங்கிக்க. வா, உன் பொண்ணை வாங்க சொல்லுமா.
சரி, அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
இல்லைன்னா அந்த இதனுடைய மூடி
அதுதான் அது இதுலேயே போட்டுக்கிறான். நாங்கள்.
அவன் எடுத்த உடனே. வைகாசி விசாகம் வடபழனி அருள்மிகு வடபழனி ஆண்டவர் திருக்கோயில் திருத்தேர் பத்தொம்போது முடிஞ்சு போச்சு. திருக்கல்யாணம் இன்னைக்கு வைகாசி விசாகம் இருபத்தி ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்னைக்கு திருக்கல்யாணம் மயில் வாகனத்தில் சாமி புறப்பாடு. நாளைக்கு விசேஷ புஷ்ப பல்லாக்கில் வள்ளி தேவயானை சமேத வி சுப்பிரமணியர். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. இன்னைக்கு வைகாசி விசாகம் வடபழனி ஆண்டவர் திருக்கோயில். அருள்மிகு வடபழனி ஓம் அண்ணாசாமி ரத்தனசாமி பாக்கியலிங்கத்தம்பிரான் மூன்று சித்தர்கள் தவம் செய்து உருவான வடபழனி ஆண்டவர் திருக்கோயில் வைகாசி விசாகம் இருபத்தி ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நிலாம் நன்மை நலாம் நன்மை. எடுத்துட்டேன் எடுத்துட்டேன், அதெல்லாம் எடுத்தாச்சு. ஓம் அண்ணாசாமி ரத்தனசாமி பாக்கியலிங்கத்தம்பிரான் மூன்று சித்தர்கள் தவம் செய்து உருவான வடபழனி ஆண்டவர் திருக்கோயில் வைகாசி விசாகம் இருபத்தி ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நிலாம் நன்மை நலாம் நன்மை. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. இன்னைக்கு வைகாசி விசாகம் வடபழனி ஆண்டவர் திருக்கோயில். எடுத்துட்டேன் எடுத்துட்டேன். வைகாசி விசாகம் வடபழனி ஆண்டவர் திருக்கோயில் திருக்கல்யாணம் லேசாக தூறல் போட ஆரம்பிக்குது. கூட்டம் நிறைய வந்திருக்கு. வைகாசி விசாகம் வடபழனி ஆண்டவர் திருக்கோயில் லேசாக தூறல் போட ஆரம்பிக்குது. பௌர்ணமி திருக்கல்யாணத்துக்காக மக்கள் நிறைய வந்திருக்காங்க.
சித்தர்கள் ஓம் அண்ணாசாமி ரத்தனசாமி பாக்கியலிங்க தம்பிரான் மூன்று சித்தர்கள் தவம் செய்து உருவான வடபழனி ஆண்டவர் திருக்கோயில். ஸ்ரீராமத்துக்காக இங்கே வந்து நேரலை ஒளிபரப்பு.
தொடர்ந்து ஊஞ்சல், அறம்பொருள், இன்பம், வீடு என்ற நான்கு பெயர்களோடு வாழ்க்கை என்பது வாழ்க்கை என்பது நமக்கு சந்தோஷத்தை கொடுப்பதாக வீட்டிருக்க அதை உணர்த்தும் வகையில் இறைவனார் அறம்பொருள், இன்பம், வீடு என்கின்ற நான்கு சங்கிலிகளில் பலகை என்ற வாழ்க்கையின் மீது அமர்ந்திருப்பதாக ஐதீகம் கொண்டு அந்த பலன்களையும் நாம் பெற்று வாழ்க்கையில் சந்தோஷமாக வாழ்ந்திட ஊஞ்சல் ஆராதனை செய்விக்கப்பட இருக்கிறது. சர்வஸ்யார்த்தே சர்வசித்தே சர்வமே.
தெரிய தெரிய தெரியலண்ணா.
எல்லாம் வல்ல வடபழனி ஆண்டவருடைய பரிபூர்ண திருவுருளினால் விசாகன் என்று அழைக்கக்கூடிய முருகப்பெருமான் விசாக நட்சத்திரத்திலே ஜனித்ததாக கந்த புராணம் கூறுகின்றது. கிருத்திகாதி ஷட் வனிதா பூஷித்த என்று ஆறு பெண்கள் கிருத்திகை நட்சத்திரத்தினுடைய அதிதேவதையான ஆறு பெண்கள் வளர்த்ததினால் கிருத்திகை தோறும் முருகனுக்கு ஆராதனை செய்வது வழக்கத்திலே இருக்கின்றது. அப்பேற்பட்ட அந்த ரிஷப மாசம்னு சொல்லக்கூடிய சொல்லக்கூடிய வைகாசி மாதத்தினுடைய அந்த விசாக நட்சத்திரம் மகா பிரம்மோற்சவமாக வருடந்தோறும் நம்மளுடைய ஆலயத்தில் சிறப்பான முறையில் சென்று ஒவ்வொரு நிகழ்வுகளும் நம்மளுடைய குடும்பங்கள் க்ஷேமமாக இருக்க வேண்டும். அனைத்து தர்மங்களையும் நாம் வழிபட்டு அந்த வழிபாட்டோடு இந்த திருக்கல்யாண வைபவத்தை தரிசிக்க வேண்டும் என்ற ஒரு சிறந்த பொருளை கொண்டு மகா சங்கல்பம், கலச பூஜை மற்றும் சிறப்பான வஸ்திர சமர்ப்பணங்கள், அந்த பூணல் அணிவித்தல், காப்பு கட்டுதல் போன்ற அனைத்து நிகழ்வுகளும் ஒவ்வொன்றாக நடைபெற்று இப்பொழுது பிரவரம் என்று சொல்லக்கூடிய கன்னிகாதானம், அதாவது நம்ம இருபத்தோரு தலைமுறைகளுக்கு புண்ணியத்தை தரக்கூடியது கன்னிகா தானம் என்று கூறுவார்கள். அதாவது எந்த தலைமுறைகள் அந்த பெண்ணை கன்னிகாதானம் பண்ணி கொடுக்குறாங்களோ அவங்க வீட்டு பெண்ணு மணமகனோட வாழ்ந்து தன்னுடைய வயிற்றுல அந்த வீட்டின் வாரிசை சுமந்து அந்த வீட்டிற்கு வம்சத்தை அபிவிருத்தி செய்து கொடுப்பதனால் கன்னிகாதானத்திற்கு இருபத்தோரு தலைமுறைகளுக்கு புண்ணியம் என்று கூறப்படுகின்றது. அதாவது குறிப்பிட்ட தலைமுறையும் முன்பாக பத்து தலைமுறையும் தரக்கூடியது அந்த கன்னிகாதானம். அதனால் ஒரு கன்னிகாதானம் செய்து கொடுத்தால் அவ்வளவு புண்ணியம் என்று நம்மளுடைய பெரியோர்களுடைய வாக்கு. அந்த பிரகாரம் ஒரு மூன்று தலைமுறை பெயர்களையாவது அங்கே சொல்லிதான் அந்த கன்னிகாதானம் செய்து கொடுக்க வேண்டும் என்று சொல்லி இன்னாருடைய நப்திரி, இன்னாருடைய பௌத்ரி, இன்னாருடைய குமாரத்தியான இந்த கன்னிகையை இன்னாருடைய நப் நப்திரன், இன்னாருடைய பௌத்ரி கன்னிகாதானம் செய்து கொடுக்கிறோம் என்று கூறக்கூடிய அற்புதமான அந்த பிரவரம் இப்பொழுது துவங்கப்பட்டு அதனை தொடர்ந்து மாங்கல்ய ஆராதனை, மாங்கல்ய தாரணம் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஓம் தேவசேனா அனக்காந்த சுப்பிரமணிய நமோஸ்துதே. அநாதிகோத்திர சம்பூத லோகநாத ஜெகத்பதே ஆதிகோத்திர இமாம் தேவி பரஞ்சோதி பரமாத்மா பஞ்சாரி.
சௌபாகிய பிரதாதே பக்தானுகிரககாரிணே தேவசேனா ஆவே இமாம்
பார்கவஸ்யாவன ஆப்லாவன த்ரயாபிஷேக பிரபலான்விதः பார்கவகோத்ரோத்பவஸ்ய ஜடாதர சர்மணோ நத்ரி பார்கவகோத்ரோத்பவஸ்ய யம நியம ஆசன பிராணாயாம பிரத்யாஹார சகல சௌபாகியதாயினி பக்தானுகிரககாரிணி சரணாகத ரட்சிணி.
எப்போ சார்? சரி, ஓகே. உங்களது
பேப்பர் இல்லையா? எதுக்கு?
ஹரிஹர பிரம்ம சுபோஜித சேவித தாப நிவாரணி பாதயுதே ஜெய ஜெய ஹே மதுசூதன காமினி கஜலக்ஷ்மி ரூபேண பாதயமினி மோகினி சக்ரிணி ராகனி வர்தினி ஞானமயே பாக்யனுதே கனகதராஸ்துதி வைபவ வந்தித சங்கரானிதிஹாச சுபூஜித வைதிக மார்க்க பிரதர்ஷயுதே ஜெய ஜெய ஹே மதுசூதன.
அபிஜித் நேரம் என்பது அன்னதானத்திற்குரிய சிறந்த நேரம், முழுமையான பலன் புண்ணியம் தரக்கூடிய நேரம். தினசரி காலை பதினோரு மணி முப்பது நிமிடம் முதல் பகல் பன்னெண்டு மணி வரை உள்ள அரை மணி நேரத்தில் அன்னதானம் செய்யுங்கள், முழுமையான புண்ணியத்தை பெறுங்கள். மற்ற நேரத்தில் நினைத்து செய்தால் அவ்வளவு சிறப்பாகாது. ஆனால் தொடர்ந்து இந்த நேரத்தில் அன்னதானம் செய்யலாம். வாழ்த்துக்கள். Do Annadanam, poor feeding daily in Abhijit nine between eleven thirty A M to twelve noon. Very auspicious time. It reduces karmas and sorrows. Please follow this, share it, like it. Thank you. Subscribe me. இருநூற்று ஐம்பது அரிய வகை மூலிகை பொடி, Siddhar science of pharma therapy to solve and cure to aim and gain. சர்வ காரி சித்தி தரும் சகல சௌபாக்கிய உமதிர்வே herbals powder, fire puja powder, one K G rupees five thousand six hundred, ஒரு கிலோ அஞ்சாயிரத்தி அறநூறுபா. இருநூற்றி ஐம்பது அரிய வகை மூலிகை பொடி. இது வேறு எங்கும் கிடைக்காது, இது நம்ம தான் தயார் பண்ணுறோம். இந்த மூலிகை பொடியை நீங்கள் விரும்பினா உங்கள் வீட்டில் ஒரு பெரிய மண்ணகல் எடுத்துக்கோங்க. அதில் உங்களுடைய பிரார்த்தனை என்னவோ அது பேப்பர் அல்லது வெத்தலையில் எழுதி அதுக்கு மேலே இந்த இருநூற்றி ஐம்பது அரிய வகை மூலிகை பொடியை மஞ்சளில் பிள்ளையார் பிடிக்குதுன்னு சொல்கிறாங்களே அந்த மாதிரி அழுத்தி வச்சுட்டு தூக்கி வச்சு பற்ற வச்சா போதும். உங்கள் வீடு முழுக்க இந்த யாக மூலிகை பொடி வாசனை நிலவும். இந்த இடத்துல ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும், திருமணம் கைகூடும், குழந்தை பேறு கிட்டும், கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும், பதினாறு வகை நற்பெயர்களும் கிடைக்கும், சர்வகாரியம் சித்தியாகும், சகல சௌபாக்கியமும் உண்டாகும். வீட்டில் ஏதாவது தீய சக்திகள் இருந்தால் விலகும். வீண் வம்பு, பொறாமை, போட்டி, எதிர்மறை எண்ணலைகள் இதெல்லாம் இருந்தால் அதெல்லாம் மறைந்து தொடரும் கவலை, வீண் பயம், பில்லி சூன்யம், கலக்கம், மனக்குழப்பத்தெல்லாம் இருந்தால் நீங்கி புத்துணர்ச்சி, முகமலர்ச்சி, சந்தோஷம், மன அமைதி ஏற்படும். உங்களுடைய தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். YOGADHANDAM PON PARTHASARATHY, Vadapalani, Chennai, nine three eight two six eight nine eight four. மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள். இனியெல்லாம் நன்மையே, இனியெல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம் இந்த மந்திரத்தை மனசுக்குள்ளே சொன்னால் போதும், நீங்கள் நினைத்ததெல்லாம் நிறைவேறும். ஆ உ இ ஓ ஏ இம். எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் உண்டாகிறது. இனியெல்லாம் நன்மையே. உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் வேண்டி தினசரி இரவு ஒன்பது மணிக்கு சென்னை வடபழனி நடைபெறும் நேரலை பிரார்த்தனை மற்றும் இருநூற்று ஐம்பது அரிய வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் Siddhar science of aroma therapy to solve and cure to aim and கெயின்ற முறையில் சர்வகாரி சித்தி தரும், சகல சௌபாக்கியம் தரும் ஹோமதிரியம்.
சித்தர்கள் யோகதண்டம் வழிமுறை பயிற்சி, முக ஒளி பயிற்சி, கர்ம வினைகளை நீக்கும் ஆள்காட்டு விரல் பயிற்சி, உணவு தவம் பயிற்சி, சித்தருடைய இருப்பிடங்கள், ஜீவசமாதி, குரு பூஜை விவரங்கள், வழி விவரங்களுக்கு தொடர்ந்து தொடர்பில் இருக்கவும். Siddhars blessings live prayers for you. Yogadandam Pon Parthasarathy, daily night nine P M I S T, Vadapalani, Chennai. In YouTubers Siddhar Secrets, please subscribe, like, share to your friends and relatives. ஒன்பது மூன்று எட்டு இரண்டு ஆறு எட்டு ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு nine three eight two six eight nine eight nine four. உங்களுக்காக இருபத்தி நான்கு மணி நேரம் அவசர உடல் நலத்திற்காக பிரார்த்தனை செய்ய காத்திருக்கிறோம். தொடர்பு கொள்ளவும்.